வணக்கம். வணக்கம்.
யார் ஆன் பண்ணது?
நான்.
இவன் பொய் சொல்கிறாங்க. நான் ஆன் பண்ணா இவன் ஆன் பண்ணா சொல்கிறான்.
நான்.
காலையே பொய் சொல்கிறான், காலையே பொய் சொல்கிறான்.
அண்ணா.
ம், ரைட், ஓகே. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே, உங்களை கொஞ்சம் பேசிட்டு இருங்க, தண்ணியெல்லாம் வச்சுட்டு வந்துடுறேன். அப்படியே லேட் ஆயிடுச்சு வர்றதுக்கு இன்னைக்கு. இன்னும் நைட்டு ப்ரோக்ராம், காஞ்சிபுரம் ப்ரோக்ராம் போய் செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. ஓ, போய் பேசு. கொட்டட்டும் கொட்டட்டும் மும்மாரி கொட்டட்டும், காரணம் யாரு உள்ள? நல்லவன் சாவதும் கெட்டவன் வாழ்வதும் நம்ம கையில் இல்லை. உசுரே நீதான் நீதானே கடலாவும் கூட நானே.
அச்சவே கள்ள கள்ள.
எதுவும் வேணாமே வேணாமே.
வணக்கம், வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நிக்க நாளைக்கு நிக்க காபி நைட்டி இட்லி தோசை. இட்லி தோசை அப்பளம் பருப்பு சேட்ரசை சேட்ரசை பருப்பு சேட்ரசை பருப்பு சேட்ரசை கொத்தமல்லி சாத்துக்குடி ஆப்பிள் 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 மாப்பழம் ஆப்பிள் மாப்பழம் சிக்கப்புக்காய் முட்டை தோசை முட்டை கொய்யாப்பழம் கொத்தமல்லி வெண்டைக்காய் கத்திரிக்காய் வாழைப்பழம் வாழைப்பழம் வாழைக்காய் வாழைக்காய் கேட்டத்தை பருப்பு கொய்யாப்பழம் அன்னாச்சி பழம் கொத்தமல்லி முக்கக்காய் தக்காளிப்பூ தக்காளிப்பூ
அம்மா முருகா, இந்த சப்போர்ட்.
தக்காளி பூ, தக்காளி, முட்டாய், தோசை முட்டாய், முட்டை, வெண்டைக்காய், அவாக்காய், பீன், வெண்டைக்காய்.
பேசி முடிச்சிட்டியா? அப்புறம் இன்னொரு விஷயம், ஜூலை 31ஆம் தேதி பர்த்டேக்கு நம்முடைய விஜய் டிவி ஆர்டிஸ்ட் நிறைய பேர் வர சொல்லிக்கிறாங்க. மைக்கேல் அகஸ்டின், திவாகர்.
எப்போ 31?
ஜூலை 31. அப்புறம் வந்து அமுதவாணன் எல்லாமே உன்னை பார்க்க.
எப்போ?
வியாழக்கிழமை, ஜூலை 31 வியாழக்கிழமை.
கை மச்ச டைம்.
வியாழக்கிழமை தான் வருது. புதன்கிழமை வருது. எல்லாருக்கும் பிரியாணி போடலாம்னு பார்த்தேன், வரவங்க எல்லாருக்கும்.
வாங்க.
என்ன பார்க்க வாங்க.
வாங்க, என்ன காப்பாக்கா.
என்ன பார்க்க வரீங்களா, அவனை பார்க்க வரீங்களா? என்ன பார்க்க வராங்களா? என்னது அது?
முட்டை.
முட்டை பபுள்ஸ் இருக்கான். அது அந்த இன்னும் 31ஆம் தேதி அதுக்கோசம் வெயிட் பண்ணிட்டு இருக்கான்ல, அது இப்போ வாங்கி வச்சுட்டேன் அது. சரி, ஓகே, மறந்துடாதீங்க. ஜூலை 31 எல்லா வீடியோலும் நான் சொல்கிறேன், எல்லா வீடியோலையும் வாங்க வாங்கன்னு சொல்கிறேன்.
வாங்க. ஜொல்லு 30 வாங்க.
கண்டிப்பாக வாங்க.
அம்பா வா.
ஓ, மயிலாப்பூரில் இருக்கிறாங்க.
அம்பா ஆவு.
அம்பா சௌரியமியா மோ ஹவுடனி என்ன ஹவுடு.
அம்பா தோச்ச அம்பா.
மயிலாப்பூர்னு சரி தெனுஸ்னா. Right, okay okay. கொல்ச்சாக்கு அல்லப்பா.
அல்ல அப்பா அல்ல.
அப்புறம் காயத்ரி சிஸ்டர்.
கயாத்தி அக்கா.
சொல்லு, அங்கே சொல்லு.
கயாத்தி அக்கா.
மதுரையில் யார் இருக்கா?
மேதான் பேடுறப்பு.
வேறு யாராவது ஞாபகம் இருக்கு உனக்கு?
கவிதா.
கவிதா. அப்புறம்
கள்ளுக்குச்சி கவிதா.
அப்புறம் இன்னும் எத்தனை பேர்?
சிம்பு.
சிம்பு, வடிவேலு,
வடிவேலு.
அவங்க ஒய்ஃப் பேர்?
செல்வி.
எல்லாரும் வாங்க. நேற்று வந்து ப்ரோக்ராம் போனப்போ, நேற்று அப்படியே பேசி போனோம்.
வாங்க.
வேனில் போகிறப்போ, காரில் போகிறப்போ இந்த மாதிரி அவங்க பேர் நம்ம சேனலை பார்த்துருக்காங்க. இந்த மாதிரி தம்பி நீங்கள் பார்த்துறீங்க, ரொம்ப பிடிக்கும்.
பாபு பேடுறப்புன்னு பேடுறப்பு
பிரபுன் பிரபு மாதிரி யார் லுக் லைக்?
நீ
இல்லை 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 இல்லை.
இம்மித்தியான்னு
எம்ஜிஆர் மாதிரி இருக்காங்க, சிவாஜி மாதிரி இருக்காங்க, டி ராஜேந்தர் மாதிரி இருக்காங்க.
யுவதி ஏந்தா.
பிரபு சார் மாதிரி யாரும் இல்லை. நான் வந்து ஷேவ் பண்ணிட்டு நான் பிரபு சார் கெட்ட போட்டால் தான் பிரபு சார் மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக வந்து என்ன கேட்டாங்கன்னா, என்னை ஃபுல்லாக ஷேவ் பண்ணிவிட்டு பிரபு இது மாதிரி தான் பண்ணுவார்.
எத்தா.
கரெக்ட். என்னவென்று சொல்வதம்மா வஞ்சியவள் பேரழகையே சொல்ல மொழி இல்லையம்மா, கொஞ்சி கொஞ்சி வரும் பேரழகை.
பாய்க்கா.
பாய்கரா எப்படி பண்ணுவார்?
அப்புறம்
மீடியா.
நான் ஆணையிட்டால்
டான் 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 டான்.
சிவாஜி சார் எப்படி பண்ணுவார்?
சிவாஜி.
எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கு ஓரிடம் வேணும்.
அம்மடி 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 அங்க
நாய் கத்தும் இந்த மாதிரி.
நாடுரி நாடுரி நாடுரி
ஏய் நாய் நான் நிறைய நாய் எப்படி கத்தும்? நாய் எப்படி கத்தும்? அப்புறம் எங்கே எனக்கு ஓரிடம் வேண்டும்.
நாடுரி நாடுரி நாடுரி.
நரி. Right, okay. இப்போ சூரிக்கு வந்து எம்ஜிஆர் சார் பார்க்கணும், சிவாஜி பார்க்கணும், ரஜினி பார்க்கணும், கமல் பார்க்கணும், டி ராஜேந்தர், பாக்கியராஜ் எல்லாம் நீங்கள் வருவாங்க.
பாய்க்கா
எல்லோரும் வர சொல்லியிருக்கேன், ஓகேவா? எல்லோரும் ஒரே நாளில் பார்த்துடலாம்.
அம்பியா டேய்
நம்பியார் நம்பியார்லாம் இல்லை, நம்பியார் லுக் லைக் இல்லை,
நீ
இல்லை நம்பியார் இல்லை.
கோ நாடா நாடா அம்பியா
யார்? டே கபாலி, என்னடா பண்ணுற?
கப்பல்லி கப்பல்லி
என்ன நினச்சின்னு இருக்கு? ராமு எதிர்த்து பேசாத போ.
ரமா வா
யார் நம்பியார் தானே? அப்புறம் வேற யார்? கார்த்தி.
அத்
நான் இப்படி பண்ணமா? பைரவா
கப்பல்லி
சாரி கபாலி, அண்ணா கபாலி. ஏன்னா பைரவான்ற கபாலின்ற இவன் எடுத்து தரான் இந்த இன்டெல் நம்மளுக்கு.
நாம் கபாலி
அது யாரு? கபாலிடா. அது யார் சொல்லுவா?
கப்பல்லி அட ராதின்
எப்படி சொல்லுவா? சொல்லுங்க.
ரனே ராதின் கபல்லிடா டை கபல்லிடா
கபாலிடா. இது என்ன டைலாக்? மீசையை முறுக்கின்னு பொருள் வச்சுன்னு நீ கூப்பிட்டுன்னு சொல்லுங்க ஜம்மா அப்படின்னு நிற்கிறதுக்கு நான் ஆரம்பிச்சேடா. நான் யார் தெரியுமா? யாரு?
கபல்லிடா.
கபாலிடா. எந்த அளவுக்கு டிவி பார்க்குறான் பாருங்க. நாடகம் ஃபுல் டே நாடகம் பார்க்கறது, டிவி பார்க்குறது, அதே மாதிரி நடித்து நடித்து பார்ப்பான் வேறு. என் தம்பியாச்சே, நான் வந்து ஸ்டேஜில் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறேன் இல்லையா, அது மாதிரி ஒருவேளை இவன் நல்லா இருந்தான்னா என் கூட நான் கொண்டு போயிட்டுருப்பேன். வந்திருக்க மாட்டேன் கூட வந்து பிரபு சார் மாதிரி பண்ண மாட்டேன் ஸ்டேஜில். பிரபு சார் மாதிரி டிஆர் எப்படி பண்ணுவார்?
ஆ நப தனகை நப தனகை
என்னம்மா தங்கச்சி நல்லா இருக்கியாம்மா? நான் தான்மா உங்கள் அண்ணன்.
நாளைக்கு என்ன தனக்கை நாளைக்கு
புருஷன் வேணும்னு தங்கச்சி போயிட்டா, புருஷன் மட்டும்தான் வேணும் பொண்டாட்டி. சார் தப்பாக பேசுகிறேன் டைலாக்கு. அந்த டைலாக் ஒரு வாட்டி பேசி ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும் ஸ்டேஜில் போகிறதுக்கு. இன்னும் வருமே. புருஷன்தான் முக்கியம்னு தங்கச்சி போயிட்டா, புருஷன் தான் முக்கியம்னு எங்கள் அம்மாவும் போயிட்டா. ஆனால் எனக்குன்னு வாழ்றதுக்கு ஒரு பொண்டாட்டி இல்லையே கேள்வி, நீங்கள் தான் கேள்வி பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் வரும். அதை நான் ப்ராக்டிஸ் பண்ண உங்கள்கிட்ட சொல்கிறேன். அந்த ஸ்டேஜில் பண்ண போகிறேன். அதே மாதிரி வந்து அடுத்த ஒரு ஸ்டேஜ் ப்ரோக்ராமில் வீராசாமி எப்போவுமே டிஆர் மாதிரி கெட்ட போகிறேன் இல்லையா, இந்த வாட்டி வேஷ்டி கட்டின்னு கருப்பு வர்றான் பாரு வர்றான் பாரு வீராசாமி வாயில் வந்து அதை அருவா வச்சுன்னு ஓகே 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 இப்போ அந்த கெட்டப் தான் பண்ண போகிறேன். சரி ஓகே, நீ டேட் நான் சொல்ல டைம் ஆயிடுச்சு, ரொம்ப நேரம் பேச அவங்களுக்கும் போர் அடிச்சிடும்.
ಗಜ ಗಜ ನನ್ನ ಅಪ್ಪ ಅಣ್ಣ ನೀ ನನ್ನ ಅಮ್ಮ ಗಜ ಗಜ.
நான் பிரதர் ஒருத்தர் ஒன்று கேட்டிருந்தார், காஜா ஞாபகம் இருக்கா? காஜா பிரதர் ஹாய் சொல்லு அவருக்கு.
ஐ கஜ.
என்ன தந்தார் உங்களுக்கு?
சட்டை கொடு.
காஜா பிரதர்
டுபில்ல சட்டை.
ஜோப் இல்லாத ஷர்ட்டை கொடுத்துட்டீங்களாம், அது சொல்லிட்டு இருக்கான். இன்னொரு பிரதர் உனக்கு ஷர்ட்டு கொடுத்தாரு, அவர் யாரு?
செந்தில் குமார்.
செந்தில்குமார்.
ஐ செந்தில் செந்தில் குமார் 31 வாங்க.
காஜா பிரதரும் கூப்பிட்டுரு.
கஜ வாங்க.
எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க. பேர் மட்டும் தான் மிஸ் பண்ணாதீங்க, மன்னிச்சிருங்க.
செந்தில் குமார் வாங்க. கயாக்கா வாங்க.
வருவாங்க வருவாங்க. டேட் சொல்லிவிடு, குளிக்க போன டைம். அவங்க பைக் ஜூலை 31 வந்த அப்புறம் அவங்க ஃப்ரீயாக போக முடியும். அப்போ வந்து அப்படியே திரும்பி போயிடுவாங்க. டேட் சொல்லிடு, டேட் நான் இன்னைக்கு.
8 14 3 8 15 திங்கள்.
ம் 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 ரைட், ஓகே. இன்னைக்கு திங்கக்கிழமை. உங்கள் வீட்டில் கலை நிகழ்ச்சிகள் எதுனா வேணும்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். என் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. 8056859681. எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். அதே மாதிரி எங்கள் மனைவியும்
பாபு பொட்டை மொட்டை பொட்டன்னு பொட்டன்னு
பொட்டனி
கை ஓடு.
மீ தாயா ஆன் கரையா மொசாவிட இருக்கிறோம் முறி போட்டோம். எங்கேரா ஸ்க்ரீன் போட்டோம், ஸ்க்ரீன் போட்டோம், ஸ்க்ரீன் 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 போட்டது
சிக்கு அவை. சிக்கு அவை. மூன்று பொட்டை சிக்கு அவை.
முறி போட்டான், ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் போட்டோம்.
ம்.
பொண்ணு வேணாம். சரி ஓகே, இன்னும் சொல்கிறேன். அதே மாதிரி என் மனைவியும் மருமகளும், மனைவி வந்து மிளகாய்த்தூள் வியாபாரம் பண்ணுறாங்க, பிஸ்னஸ் பண்ணுறாங்க.
கேம் கேம் பொட்டை.
சரிங்க. மருமக ப்ரௌனி கேக்கெல்லாம் பண்ணுறாங்க. அது வேணா கூட சொல்லுங்கள், நாங்கள் கண்டிப்பாக டெலிவரி தரோம். எங்களுக்கு நாங்கள் தான் ப்ரமோஷன், வேறு யாரும் பண்ண மாட்டாங்க.
பாபு நாட்டம்மா காமிச்சோ.
சரி தருவோம். ஹத்த ஹத்த காமிச்சேன் ஹத்த
அத்தத்த.
மீரபாய்ங்கிறது டைம் ஜாரியாக காண நான்.
டைம் மின்னி.
இங்கே மீராமாய் இருக்கிறதால இவர் கேக்கு தான் வாயில் ஊட்டி ஊட்டி விட்றது. மீராமாய் நான் வந்த ஒரு கேக்.
Ke yoto enaka.
யாரு?
மேடம்மை.
கேக் செய்வாங்க, ப்ரௌனியாக எடுத்துந்து விட்டாங்க, டீ கேக்காக எடுத்துந்து கொடுப்பாங்க, பிஸ்கட்டாக எடுத்துந்து கொடுப்பாங்க. இவர் தான் சாம்பிள். இப்போ நல்லா டைம் பாஸ் ஆகுது. மருமக இங்கே தான் இருப்பாங்க, கீழே கேக் பண்ணுறது கூட பேசினே இருப்பான் சொன்னாங்க. ஓகே, பாய் பாய் சொல்லு, டைம்.
நல்ல பாடம். குட் போடு.
யார் குட்? இவன் சூரி இப்பெல்லாம் பாடம் எதனா குட் போடுறது யாரு?
மேடம்.
மீராமாய். அந்த பாடலாம் எதனா குட் போடுறது. ஓகே.
இந்தி இந்தி கொல்லி இந்தி இத்தி.
ஆ, என்ன சூரி தப்பாக சொல்லிட்டான்.
நீ தப்பு.
நீ தான் தப்பு.
இந்தி கொல்லி இந்தி இத்தி.
Correct. Okay, bye.
Okay, bye.
அவன் எத்தனை சொன்னாலும் தப்பு தப்பாக தான் சொல்லுவான். தப்பாக சொல்லுவான். அங்கே இட்லி இங்கே குழின்ட்டு. நீ பிடிக்க போறியா? நீ பிடிக்க போறியா? நான் என்ன பண்ண போகிறேன்? என்ன பண்ண போகிறேன்?
ஆப்பு.
உன் கையில் வச்சு ஆஃப் பண்ண போறியா? ஆ, அமுக்கு டோட்டல் ஆஃப் ஆகிடும். ஆ, அவனும் ஒரு ஆசை. பாக்கெட் செய்கிறது தான் ரொம்ப கஷ்டம். இது செய்கிறது தான் கொஞ்சம் சின்ன சின்ன பாக்கெட்டாக கட் பண்ண 50 கிராம் இது. இது வந்து குழம்புத்தூள், சாம்பார் தூள், கல்யாண வீட்டு ரசத்தூள், இட்லி மிளகாய் பொடி, மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா. இதான் 9 பாக்கெட். இது 9, இது 9, இது 9, இது 9உம் ஒரு பாக்கெட்டில் வச்சுட்டு அப்புறம் வந்து ப்ரௌனி அண்ட் கப் கேக் தருவாங்க. இது வந்து நார்மலாக ஆர்டர் பண்ணியிருக்காங்க சில பேர். இன்னும் குழம்புத்தூள் தான் எனக்கு 500, 1 கிலோ வேணும், அரை கிலோ வேணும் சொல்கிறவங்களுக்கு இதெல்லாம் குழம்புத்தூள். இது பெரிய பெரிய பாக்கெட். இந்த பாக்கெட் வந்து போட்டு சீல் பண்ணுறது ஈஸி. இது வந்து காம்போ ஆஃபர் ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க இல்லையா, ரசத்தூள், மிளகாய்த்தூள், இது தனி. இது தனித்தனியாக கேட்குறவங்க இது இந்த மொத்தமாக அந்த லாட்டில் கேட்பாங்க இல்லையா, இந்த 9 ஐட்டமும் சாப்பிட்ணுன்ட்டு அவங்களுக்கு கேக்கோட. இதில் என்னன்னா இந்த மிளகாய் குழம்பு மிளகாய்த்தூள், சாம்பார் தூள், இது வந்து ரொம்ப நாள் வரும் நம்மளுக்கு. இதை ஒரு ஸ்பூன் தான் போட போகிறோம். இது ரொம்ப நாள் வரும், ஒரு ஸ்பூன் போட்டு தான் சாப்பிட போகிறோம். இது வந்து ஊறுகாய் கிறுக்காய் அதெல்லாம் போடுறதுனா போடலாம். தனியாத்தூள் அது யூஸ் ஆகும். மஞ்சள் தூள் வீட்டில் அரைச்சது, மிளகுத்தூள் இது கூட ரொம்ப நாள் வரும் உங்களுக்கு. சும்மா ஒரு கால் ஸ்பூன் இல்லாட்டி சிட்டிகை போட்டாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கரம் மசாலா சேம். இது என்னென்னா நம்ம சிக்கன் கிக்கன் எதனா பண்ணுறப்போ ஒரு ஸ்பூன்லாம் வாரி போட தேவையில்லை, ஒரு கால் ஸ்பூன் அப்படி தூவி விட்டாலே போதும். அவ்வளோ வீட்டிலே செஞ்ச மசாலா. இவ்வளோதாங்க எங்கள் ஒய்ஃபு. நான் எல்லா வீடியும் நான் சொல்கிறேன். இது ஒரு பிஸ்னஸ் தானே. ஏதோ ஒரு இடத்துல நம்மளும் யாரும் நம்மளை ப்ரொமோட் பண்ண மாட்டாங்க, நம்மளுக்கு நம்மளை தான் ப்ரொமோட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? கோச்சிக்காதீங்க. எல்லா வீடியோ சொல்லிட்டு ஃபோன் நம்பரும் இதில் இருக்குது பாருங்கள். இது வந்து ரசத்தூள் ஒரு பிரதர் கேட்டிருந்தார், அரை கிலோ கேட்டிருந்தார். இங்கே பாருங்கள், இதில் நம்பர் இருக்கா? ஃபோன் நம்பரா பார்த்துங்க. ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. வேண்டாம் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்புவோம். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? இப்போ இதெல்லாம் கொரியர் பண்ண வேண்டியது இருக்குது.